நம்ம சணல் பைங்களை வீட்டில் இருக்க ஒரு நார்மல் மேரிட்டோ இல்லை உஷாவோ அதை வச்சே தைக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு நீங்கள் பதிலை பார்ப்போம். ஆமாம், நிஜமாகவே நம்மளால் சணல் பைங்களை வீட்டில் இருக்க டொமஸ்டிக் மிஷினை வச்சே தைக்க முடியும். அதுக்கு நீடில் மட்டும் நம்ம மாற்றிக்கிட்டால் போதும். 18ஆம் நம்பர் நீடில் போட்டுக்கிறோம் நம்ம. நீங்கள் நம்ம நேரடி பயிற்சிக்கு நம்ம பீப்புள்ஸ் பேக்கு வந்தாலும் நான் உங்களை அதே பெடல் மிஷினில் தான் நான் உட்கார வைப்பேன், அதே மேரிட்டு உஷாவில் தான் உட்கார வைப்பேன். ஸோ வீட்டில் இருக்க மிஷின்னாலே உங்களால் சணல் பைங்களை தைக்க முடியும். நீடில் மட்டும் மாற்றிக்கோங்கிறது தான் விஷயம். என்ன இன்னொன்று பண்ணுனா அடிஷ்னலாக என்ன பண்ணால் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இதோ இப்போ இந்த இடத்துல இப்போ நான் இப்போ ஃபுட்டை லிஃப்ட் பண்ணேன்னா இவ்வளோ தூரம் மேலே போதா ஒரு அரை இன்ச்சுக்கு. ஸோ இந்த அளவு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெருசாக உபயோகமாக இருக்கும். ஏன்னா நம்ம jutebag எல்லாமே மொத்தமாக இருக்க போகுது அந்த ஆரம்பத்தில் முடிவில். யூஸ்வலாக நான் இந்த மாதிரி சிங்கிள் கசட் பை பண்ணுறது சொல்கிறேன். ஸோ அது எல்லாமே மொத்தமாக இருக்கிறத நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அலவன்ஸ் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் மட்டும் உங்களுக்கு இருந்தாலே போதும், நீங்கள் நல்லா சணல் பை நீங்கள் தைக்கலாம். ஆனால் வேகம் கொஞ்சம் குறையலாம். இன்னொன்று, நீங்கள் மெலிசான நூல் கண்டு தான் உங்களால் போட முடியும். மொத்தமான நூல் கண்டு போட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டப்படும். ஸோ அந்த மாதிரி கஷ்டங்களை நீங்கள் அட்ரஸ் பண்ணுறதுக்காக, எதிர்கொள்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பெரிய மிஷின் ஓகே அப்படின்னு சொல்கிறது. இந்த பாருங்கள், இது ஜூக்கி ஜாக் மாதிரி இந்த மாதிரி நிறைய மிஷின்லாம் இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், நான் வந்து நீடில் வந்து நான் 23 போட்டிருக்கேன். நீடில் சைஸ் 23 போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீடில் போட்டுக்கிட்டிங்கன்னா எந்த பையாக இருந்தாலும் உங்களால் தைக்க முடியும். இது வந்து உங்களுக்கு ரெக்க முளைச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் எதை வேணால் நம்மளால் தைக்க முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ ஆனால் இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த பையில் முதல்ல இந்த குட்டி மிஷின்லேயே நீங்கள் தைச்சி சேல்ஸ் பண்ண ஆரம்பிங்க. லோக்கல் ஏரியாவை கவர் பண்ணுங்கள். அதனால் நீங்கள் சூப்பராக நேர்த்தியாக தைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதுலேருந்து உங்களுக்கு காசு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மிஷினில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி மிஷின் பார்த்திங்கன்னா ஒரு டீசெண்டான ஒரு மிஷின் ஒரு 10,000லேருந்து 12,000லேருந்து ஆரம்பிக்குது செகண்ட்ஸில் இந்த மாதிரி மிஷின். ஸோ இதுவே நம்ம போதும்னு நான் 2019 இந்த மாதிரி ஒரு சின்ன மிஷின் தான் வாங்கினேன். இதுவே எனக்கு இது வரைக்கும் நான் இதான் வச்சிட்ருக்கேன். நல்லா தான் இது வரைக்கும் இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும், அது பரவாயில்ல, அது நீங்கள் போக போக கற்றுப்பீங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமை தேவைப்படும். இது உங்கள் கேள்விக்கு பதில் கொடுத்துருக்கோன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு உபயோகமான வீடியோவில் உங்களை மீட் பண்ண ரொம்ப நன்றி.